சிவகாசியில் சௌந்தரபாண்டியனாரின் 133வது பிறந்தநாளை முன்னிட்டு இரத்த தான முகாம் நடைபெற்றது. விருதுநகர் மாவட்டம் சிவகாசியில் சௌந்தரபாண்டியனாரின் 133வது பிறந்தநாளை முன்னிட்டு தனியார் மண்டபத்தில் நாடார் மகாஜன சங்கம், ராஜேஷ் நினைவு இரத்த தான குழு மற்றும் சிவகாசி அரசு மருத்துவமனை இணைந்து இரத்த தான முகாம் நடத்தின. இந்த இரத்த தான முகாமில் பாமக பொருளாளர் திலகபாமா கலந்து கொண்டார். இரத்த தானம் செய்தவர்களை பாமக பொருளாளர் திலகபாமா பாராட்டி சான்றிதழ் வழங்கினார்.
ராமநாதபுரத்துல ஒரு மருத்துவ படிப்புக்கு ஒரு பெண் வேணும் அப்படின்னா பெண்கள் முன்வாங்க, நான் படிக்க அனுப்புறேன், அவங்களுக்கு கல்வி செலவு, தங்குற செலவு, பொருள் செலவு எல்லாமே நான் ஏத்துக்கிறேன், சங்கம் ஏத்துக்கும், நாடார் மகாஜன சங்கம் ஏத்துக்கும். ஆனா படிச்சு முடிச்சோடனே நீ ராமநாதபுரத்துல தான் வேலை பார்க்கணும், படிச்சு முடிச்சோடனே நீ ராமநாதபுரத்துல தான் வேலை பார்க்கணும். மகாஜன சங்கத்திலிருந்து எல்லோருக்கும் கல்வி உதவித்தொகை கொடுக்கப்பட்டது. ஆனா யாரெல்லாம் அதில் கல்வி கற்று முடித்த பெண் எந்த உதவி வாங்கினாங்களோ அதை நாடார் மகாஜனத்துக்கு திருப்பி கொடுத்ததாக நாடார் குல மித்திரனில் பதிவு இருக்கு. அப்ப எவ்வளவு ஒழுக்கமும் கட்டுப்பாடும் பொறுப்புணர்வோடும் சமூகத்தை நீ பொறுப்போடு இரு அப்படின்னு சொல்லல, சொல்லாமல் செய்ய வைத்திருக்கிறார்கள். இங்க நம்மளுக்கும் எல்லாருக்குமே தெரியும். ஆனா அந்த செயல்பாடுகள் இன்றைக்கு மாறிக்கொண்டு வருகிறது. அதை தாண்டி எம் முன்னோர்கள் எங்களுக்கு தந்திருக்கிற சமுதாய உணர்வும், அது நீ உன் வீடை பாதுகாத்தா உன் ஊரை பாதுகாப்ப, உன் ஊரை பாதுகாத்தா உன் நாட்டையும் பாதுகாப்ப. அதன் அடிப்படையில் சமுதாயம், சமுதாயம் சார்ந்து ஒட்டுமொத்த உலகம் என்கின்ற இடத்திலும் கொண்டு செல்லக்கூடிய அரசியல் வல்லமையை சொல்லி தந்தவர் சௌந்தரபாண்டியன்.